நீங்க முதலமைச்சர் ஆகும்போது எப்படி இருக்கும் சட்டமன்றம்?
நிச்சயமாக அம்மா எப்படி செயல்பட்டாரோ அதே வழியில் தான் நான் செல்வேன்.
திமுக அதிமுக அப்படின்றது ஒரு காரசாரமான எதிர்கட்சி அப்படின்ற நிலையை தொடரும்ன்றீங்களா?
நிச்சயமா தொடரும்.
ஒரு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் ஆக்கபூர்வமான இணக்கம் அப்படின்னு வேணும்னு தமிழ்நாட்டுல சில பேர் சொல்றதை நீங்க கணக்கில் எடுத்துக்க மாட்டீங்களா?
அதாவது ஒரு கட்சி இன்னொரு கட்சின்னு சொல்றதை விட ஒரு கட்சி பொதுமக்களுக்கு, நம்மளை நம்பி ஓட்டு போட்ட பொதுமக்களுக்கு என்ன செய்யறோங்கிறது தான். இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், இந்த கெயில் பைப்பு விஷயமாகட்டும், எது கச்சத்தீவு விஷயமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படி என்றால் அதில் அழுத்தம் திருத்தமாக நின்றது அம்மாவின் அரசு. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதை செஞ்சிருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் விரல் விட்டு சொல்லக்கூடியது ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதன் அடிப்படையில பார்க்கும்போது மக்களுக்காக செய்யற அரசு, அம்மா சொல்லியிருக்காங்க, மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அது எதை காட்டுது அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்ன தோள் கொடுத்து நிக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா நாங்க வந்து திமுகவை வெறுக்கிறோம். ஏனென்றால் அம்மாவே பலமுறை சொல்லியிருக்காங்க என்கிட்ட, முக்கியமான விஷயங்கள்ல வந்து திமுக ஆட்சி இருந்தபோது ஜனங்களுக்கு விரோதமான விஷயங்கள்ல அவங்க எதை பத்தியுமே க நினைக்காம முன்னு செஞ்சிருக்காங்க. நான் அப்படி இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சட்டசபைக்கு போயிட்டு வரும்போது, வீட்டில் வந்து பேசும்போது கூட என்கிட்ட அதை சொல்லுவாங்க. அதனால அப்படி பார்க்கும்போது நாங்கள் வந்து ஒரு மக்கள் விரோதமான செயல் செய்யக்கூடிய ஒரு திமுகவை நாங்கள் எப்படி தோழமையா நினைப்போம்? நாங்கள் நினைக்க முடியாதே. ஏன்னா எங்களோட வியூவே வேற யாரில் இருக்கு. அதுதான் ஒரு காரணம். இந்த இணக்கன்றதுக்கே வேலையே இல்லையேங்க. நாங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய இடத்துல நாங்கள் அங்கே இருக்கும்போது நாங்களே செஞ்சுட்டு போயிடலாமே, இவர்கள் தேவையில்லையே. இவர்கள் இருக்கும்போது எதுவும் செய்தார்களா மக்களுக்கு? அதை தான் நீங்க பார்க்கணும்.